இதை நல்லா கவனிச்சுக்கணும். இவன் எப்படி கற்பிப்பான்னா, இப்ப அவர்கிட்ட கேள்வி கேட்டின்னு வச்சுக்க, என்னய்யா இப்படி தப்பா சொல்றீங்களே, இது எப்படி இப்படி சொல்லிட்டீல, இப்படி பேசிட்டீல, ஒரு கேள்வியை உங்களுக்கு நீங்க தெளிவுபடுத்திக்கிறீங்க. மதச்சார்பற்ற சமூக நீதிங்கிற கோட்பாட்டை தம்பி முன்வைக்கிறது. அப்ப மதச்சார்புள்ள சமூக நீதி என்ற ஒன்று இங்க உண்டா? வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் சமூக நீதி என்பது எந்த சாதியின் அடிப்படையில் எனக்கு கல்வி, வேலை வாய்ப்பு, அரசியல் அதிகாரத்தை மறுத்தாயோ அதன் அடிப்படையில் எனக்கு தா என்று போராடி பெற்ற உரிமை வகுப்பாரி பிரதிநிதித்துவம், சமூக நீதி. விளங்கிருச்சுல? இங்க மதம் எங்க இருந்து வருது? மத சார்பற்ற சமூக நீதி என்றால் கிறிஸ்தவ இஸ்லாமியனுக்கு இடஒதுக்கீடு இதுல இருக்கா இல்லையா? இந்து நாங்க நாடார், தேவர், கோனார், செட்டியார், முதலியார், இந்த உடையார், முத்தரையர், படையாச்சி, கவுண்டர் எல்லாம் இருக்கோம், இந்துல இருக்கோம். எங்களுக்கு இருக்கா இல்லையா? அப்ப அடிப்படையே தப்பா இருக்கு. இது கேள்வி. ஒரு வாத்தியாரு கேள்வி கேட்டா, சார் என்ன சார் நீங்க என்னை விமர்சிக்கிறீங்க? ஐயோ, கேள்வி கேட்டா பதில் சொல்லியா?
இதை நல்லா கவனிச்சுக்கோங்க. இவன் எப்படி கற்பிப்பான்னா, இப்ப விஜய் கிட்ட கேள்வி கேட்டேன்னு வச்சுக்க, என்னையா இப்படி தப்பா சொல்றீங்களே, இப்படி பேசிட்டீங்களே அப்படின்னு ஒரு கேள்வியை உங்களுக்கு நீங்க தெளிவுபடுத்திக்கணும். மதச்சார்பற்ற சமூக நீதி அப்படின்ற கோட்பாட்டை தம்பி விஜய் முன்வைக்கிறாரு. அப்ப மதச்சார்புள்ள சமூக நீதி அப்படின்ற ஒண்ணு இங்க உண்டா? வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் சமூக நீதி என்பதே எந்த சாதியின் அடிப்படையில் எனக்கு கல்வி, வேலை வாய்ப்பு, அரசியல் அதிகாரத்தை மறுத்தாயோ அதன் அடிப்படையில் எனக்கு தா என்று போராடி பெற்ற உரிமை வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் சமூக நீதி. விளங்கிருச்சா? இங்க மதம் எங்க இருந்து வருது? மதச்சார்பற்ற சமூக நீதி என்றால் கிறிஸ்தவன் இஸ்லாமியனுக்கு இதுல இடம் இருக்கா இல்லையா? இந்துல நாங்க நாடார், தேவர், கோனார், செட்டியார், முதலியார், உடையார், முத்தரையர், படையாச்சி, கவுண்டர் எல்லாரும் இருக்கோம். அப்ப அடிப்படையே தப்பா இருக்கு. ஒரு வாத்தியார் கேள்வி கேட்டா என்ன சார் என்ன விமர்சிக்கிறீங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. கேள்வி கேட்டா பதில் சொல்லியா, இப்படி மாத்தி மாத்தி எதையாவது சொல்லிக்கிட்டு தெரியக்கூடாது என்று சீமான் பேசிய வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.